إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها رحمة الله وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام خاتم الأنبياء والمرسلين دنيا اللهم الله من لا ديار غيره أرل لا رملة مادة மரணத்துக்கு பின் என்கின்ற தலைப்பினூடாக தொடராக பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம் நேற்றைய தினம் ஒரு இறந்த உடலை நம் வீடுகளில் எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றி நான் சொன்னோம் இப்படிதான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த முறையும் நடிகை நாசலாசனோட பெற்றுக் கொடுக்கல நம்ம சௌரிய வீடு எப்படி நமக்கு சௌரியமா இருக்குதோ வந்து போறவங்களுக்கு எப்படி சௌரியமா இருக்குமோ அது போல நம்ம வைத்துக் கொள்ளலாம் என்கிற செய்தியை நம்ம நேற்று சொன்னோம் இறுதியாக அடுத்ததான் என்னன்னா இறந்தவர்களை குளிப்பாட்டணும் குளிப்பாட்டுறது என்பது நம்ம கடமையா இருக்கு அதுல என்ன செய்யறாங்க சொன்னா நிறைய சடங்குகளை செய்யறத பார்க்கறோம் ஒரு லகுருக்கு அடக்கம் செய்யணும்னு அவங்க குளிப்பாட்ட ஆரம்பிச்சு அசர் ஆயிரும் அந்த அளவுக்கு அதை ஏதாவது செஞ்சு நேரத்தை ஓட்டி என்னென்னமோ செய்யறாங்க அப்படிலாம் நபிகள் அப்படியெல்லாம் கட்டுக் கொடுக்கல என்ன சுருக்கமா என்ன சொல்லியிருக்காங்க ஒரு குளிப்பாட்டுறதுக்கு நீங்கள் வலதுபுறத்துல இருந்து குளிப்பாட்டணும் அது ஒழு செயற உறுப்பிலிருந்து நீங்க குளிப்பாட்ட ஆரம்பிங்க ஒற்றப்படையா குளிப்பாட்டுங்க குளிப்பாட்டுற தண்ணியில வந்து இளந்த இலை முடிந்தா இளந்த இலையை சேர்த்து குளிப்பாட்டுங்க உறுதியாக கற்பூரத்தை பச்சை கற்பூரம் போட்டு குளிப்பாட்டுங்க இதைதான் சொல்லிருக்காங்க அது இன்னும் எவ்வளவு இலகுவா சொல்லிருக்காங்க சொன்னா ஆம்

ஆனா இது எவ்வளவு எளி எளிமையாக நம்ம டெய்லி குளிக்கிறோம் இப்ப டெய்லி குளிக்கிறப்ப நம்ம எப்படி குளிப்போம் நம்மளா குளிச்சுக்குவோம் பௌத்த ஆகிட்டா நம்மளால குளிக்க முடியாது யாராவது குளிப்பாட்டணும் அப்ப கணவன் மனைவியை குளிப்பாட்டானா ஒரே ஆள் குளிப்பாட்டலாமில்ல மனைவி கணவனை குப்பாட்டினா ஒரே ஆளை குளிப்பாட்டில்லாமல்ல எழுந்த கூடல அப்ப அவ்வளவு எளிமையாக ஒரே ஆள் குளிப்பாட்டுற அளவுக்கு தான் எளிமையாக மாற்றம் சொல்லியிருக்கு ஆனா பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு அதை செஞ்சு இதை செஞ்சு மணிக்கணக்கா செய்யறதை நம்ம பார்க்கணும் குளிப்பாட்டுறதுல அவ்வளவு பெரிய சடங்கு சம்பவம் இஸ்லாம் சொல்லி கொடுக்கல மிக எளிமையாக ஒரு ஆளே குளிப்பாட்டுற அளவுக்கு தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு அதுல என்ன வரையறை சொல்லுதுன்னு சொன்னா நவீனா சலாசம் அவர்கள் வலதுபுறத்துல இருந்து குளிப்பாட்ட ஆரம்பிங்க உழு செய்கிற உறுப்புகளை இருந்து முதல்ல ஆரம்பிங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நவீனா சலாசம் சொல்லியிருக்காங்க இது இது மட்டும் இருந்தா போதும் இதுல உலக நீதியில எப்படி இருக்குன்னு சொன்னா நிறைய சடங்கு சம்பதாய் நம்ம பாக்குறோம் அதெல்லாம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அடுத்ததாக இந்த குளிப்பாற்றம் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு உடலை குளிப்பாற்ற வச்சுங்க அப்ப அந்த உடல்ல ஏதேனும் குறைகள் இருக்கும் அவர் இந்த உலகத்துக்கு மறைச்சு இருப்பார் மறைச்சு வாழ்ந்திருப்பார் ஏதோ ஒரு குறை அவருக்கு இருந்திருக்கலாம் இந்த உலகத்துல யாருக்குமே தெரியாம அவர் மறைச்சு வாழ்ந்திருக்கலாம் அப்ப அந்த குளிப்பாட்டுறப்ப அந்த குறை அந்த குளிப்பாற்றம் தெரியும் இது இருக்குது அப்படிங்கிற குறை தெரியும் அந்த குளிப்பாற்றவங்களை என்ன செய்யணும்னு சொன்னா அந்த நாலு பேர் இருக்கிறாங்களே குளிப்பாற்ற நாலு பேரோ அஞ்சு பேரோ மூணு பேரோ இருப்பாங்க அவங்கள தவிர வெளியில அந்த குறைகளை சொல்லிவிடவே கூடாது ஒரு காலமும் அந்த குறைகளை உடல்ல குளிப்பாட்டுக்கிற உடல்ல இருக்கிற குறையை வந்து நம்ம வெளிய சொல்லிவிடவே கூடாது என்பதை நம்பியில் அரசாசம் சொல்றாங்க அப்படி சொல்லாமல் இருந்தால் அவர்களுக்கான கூலி என்ன என்பதை யார் ஒருவர் ஒரு முஸ்லீமை குளிப்பாட்டுகிறாரோ அழகி குறையை மறைக்கிறாரோ பக்கத ரஹு லஹூ அரபாயின அவர்களை இந்த குறையை யார் மறைக்கிறார்களோ அவர்களை இறைவன் நாற்பது முறை மன்னிக்கிறான் அப்படிங்கிற செய்தியை நபி லா சலாசன் சொல்றாங்க அதனால நம்ம குளிப்பாற்ற உடலுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை வந்து யார் குளிப்பாட்டுறாங்களோ அவங்க வந்து அதை வெளியே சொல்லப்படாதுங்கறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும் அடுத்ததாக இப்ப குளிப்பாற்ற முறை இவ்வளவுதான் நம்ம நிறைய செய்து சொல்லியிருக்கோம் போன வருஷமே இதுல குளிப்பாட்டத்துல பெரிய சமைந்த சம்பளம் எல்லாம் இல்லை எளிமையாக நம்ம அன்றாடம் நம்ம குளிக்கிற மாதிரிதான் குளிக்கணும் கு குளிப்பாட்டணும் அது இறந்து போன உடலா இருந்தா அதால குளிக்க முடியாதுனால வேற ஒண்ணு குளிக்க வைக்கிறாங்க அப்படிங்கறத சுருக்கமா நீங்க புரிஞ்சுக்கணும் அவ்வளவுதான் அடுத்ததாக குளிப்பாட்ட முறை என்ன செய்வோம் குளிப்பாட்ட பிறகு என்ன செய்வோம் ஒரு உடலை குப்பாட்டணும் அடுத்த அடுத்தது என்ன செய்வோம் கப்பன் இடுவோம் அடுத்தது இடுறது இறது நவீன சொல்றாங்க சொன்னா ஒரு உடலை நீங்கள் கூப்பாட்ட பிறகு அழகான முறையில கஃபன் இடுங்க அப்படின்னு சொல்றாங்க அழகான முறையில என்ன இன்னைக்கு நம்ம கப்பன்டுறதுல ஓரளவுக்கு செய்யறோம் அதுலேயும் நிறைய என்ன செய்யறாங்க வேட்டி ஒன்று சட்டை ஒன்று சிப்பா ஒண்ணு தலப்பா ஒண்ணு அப்படின்னு ஏகப்பட்ட செய்தி செய்கிறத நம்ம பார்க்கிறோம் ஆனா நவீனம் அவர்களை எப்படி கப்பன் இட்டார்கள் என்று அபூபக்கர் பக்கர் சித்திகளை ஆனவர்கள் மரண வேலையில் இருக்கிறாங்க அவங்க கேக்குறாங்க ஆஹ் தெரிஞ்சிருக்கும் ஆனாலும் கேட்கறாங்க ஆயிஷா தன்னுடைய மகள் ஆயிஷா அவர்கிட்ட கேக்குறாங்க ஆஹ் அல்லாவுடைய நம்ம எப்படி கப்பன் அவங்கள மூணு மூன்று வெள்ளை ஆடைகளால நம்ம கப்பனிட்டோம் ஒரு சட்டை ஒரு வேட்டி முழுமையாக மூடுறதுக்கு ஒரு துணி அவ்வளவுதான் ஒரு ஒரு சட்டை ஒண்ணு போடுறோம் ஒரு வேட்டி ஒண்ணு போடுறோம் முழுமையாக மூடுறதுக்கு ஒரு துணி அவ்வளவுதான் மூணு துணிகளால நாங்க கப்பனிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆயிஷா சொல்றாங்க அது சேர்த்து அவர் என்ன சொல்றாரு சொன்னா இன்னைக்கு இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு கேட்கிறார் இன்னைக்கு திங்க கிழமை நவீன சிவவாசம் அவர்கள் என்றைக்கு இறந்தார்கள் அப்படின்னு கேட்கிறார் திங்கக்கிழமை தான் இறந்தாங்க அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு நவீன சிலவாசம் என்னைக்கு மூத்தங்களோ அன்னைக்கு நானும் மூத்த ஆயிரம் இன்னைக்கு மாலைக்குள்ளார நானும் மூத்த அப்படின்னு அவர் சொல்றாரு ஆனா அவர் அன்னைக்கு மூத்தார அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை தான் அபு பக்கர் சித்த மூத்த வராங்க அவரு மௌத்தாரு என்ன சொல்றாருன்னு சொன்னா நான் போட்டிருக்க இருக்க ட்ரெஸ்ஸை பாக்குறாரு இந்த டிரெஸ்லயே என்ன வந்து கஃனிட்டு இருங்க அப்படின்னு இது ரொம்ப பழைய ஆடையா இருக்குது கப்பன் அப்படின்னு கேக்கும்போது சொல்றாங்க புது ஆடை எல்லாம் உயிரோடு உள்ளவர்களுக்கு பயன்படுத்துறதுதான் இது இறந்து மண்ணோ மண்ணுல போய் சீல் சலம் அதுக்கு இந்த ஆடை போக போகுது அதுக்கு எதுக்கு புது ஆடை பழைய ஆடையிலே போடுங்க அப்படின்னு அபு சித்தியாளன் சொல்றாங்க அப்ப பழைய ஆடையிலும் நம்ம இன்னைக்கு வசதி வாய்ப்போடு இருக்கிறோம் அதனால நமக்கு இன்றைக்கு எப்படி எவ்வளவு அழகான வேண்டுமானாலும் ஆடை வாங்கிக் கொள்ள முடியும் அதனால நம்ம இன்றைக்கு செய்யறோம் ஒரு காலம் வந்து அது ஒரு காலம் வந்தோ இதுக்கு முன்னாடி இருந்ததோ வர்றதுதோ இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கிறதோ அலை வைத்து கஃன் இட்டுக்கலாம் இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நபித்தோழர் அவர் என்ன செய்யறாரு சொன்னா சொடர் அப்துல் ரமான் ஹவுஃப் இருக்காரு அவர் ரொம்ப பெரிய பணக்காரர் அவர் ஒரு தடவை நினைவு கூறுறாரு அப்துல் சலாமா அவர் நினைவு கூறுறாரு என்னன்னு சொன்னா அப்துல் ரஹமான் எவ்வளவு பெரிய பணக்காரரு அவர் இறந்து போனப்ப அவரை முழுமையாக கஃன் எடுவதற்கு துணி இல்லை கஃன் துணி இல்லை நாங்க தலையை மூடுனா கால் தெரியுது கால் மூடுனா தலை தெரியுது மிகப்பெரிய பணக்காரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அத்தனை சொத்துகளையும் இழந்தவர் அப்துல் ரஹமான தெரியும் அப்படிப்பட்டவரை நாங்க இறந்து போனப்ப கப்பன் இடுறோம் ஆனால் கப்பன் அவரை முழுமையாக மூடுவதற்கு ஆடை இல்லை கப்பன் ஆடை இல்லை நாங்க அவரை அப்படி அவர் நினைவு கூடுறாரு அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கறத நவீன சொல்றாங்க நீங்க கப்பன் இறதுக்கு ஆடை போதில்லைன்னு சொன்னா நீங்க முதல்ல தலையை மூடிடுங்க தலையை மூடுற அளவுக்கு போட்டுருங்க மீதி துணி இல்லையா அதுக்கு நீங்க புவ வச்சு மூடிருங்க எப்படி புவ வச்சு மூடிருங்க அப்படின்னு சொல்லி நவீனம் சொல்றாங்க அப்படி நடந்திருக்கு அப்படி ஒரு சூழலுக்கு பின்னாடி வரலாம் அதோட என்ன என்ன போர்க்களத்துல கொல்லப்பட்டான்னு வச்சீங்க பதில் போர்க்களம் எழுபது பேர் கொல்லப்பட்டுட்டாங்க அங்க என்ன செஞ்சாங்க நபிகள் நாசலாசனம் வருவாங்க எழுபது பேருக்கு எழுபது அப்புறம் தோட்டணுங்க அங்க போயிருந்தது முந்நூறு பேரு முன்னூறு பேத்துல எழுபது பேர் போயிட்டாங்க மீதி இருக்கிறது இருநூத்தி முப்பது பேரு அவங்களுக்கு இந்த எழுபது பேத்துக்கு கபரு தோன்றணும் ஆல்ரெடி பெரிய பெரிய கூட்டத்தோடு போராடி அவங்க வேற அசந்து போயிருக்காங்க பேத்துக்கு என்ன செய்யறது முடிஞ்ச அளவுக்கு குளிய தோண்டி அதுல ஒரே கபருல ரெண்டு பேர் மூணு பேரை போட்டு மூடி இருக்காங்க ரெண்டு பேர் மூணு பேர் எப்படி ஒரே கப்பன்ல மூணு பேரு நம்ம இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒரு கபன் போடுறோம் அது இருந்தா போற தப்பு இல்ல ஆனா அன்னைக்கு அவங்க உடுத்திட்டு போன ட்ரெஸ் தான் புதுசா இதுக்கா கப்பனை எடுத்துட்டு அவங்க போகல அவங்க உடுத்திட்டு போன ட்ரெஸ்லயே ஒரே கஃன்ல மூணு பேத்த வச்சு ஒரே குழியில மூணு பேத்த அடக்கம் செய்யற நிகழ்வு வந்து பதில் போர்க்களத்துல நடந்திருக்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம் அப்ப நமக்கு அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அப்படி செய்வதும் ஒரே கஃன்ல மூணு பேர் ஒரே கபூர்ல மூணு பேர் அப்படி செய்யறது வந்து குற்றம் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும் இது வந்து இப்படி நடந்திருக்கிறத நம்ம பாக்கிறோம் அடுத்ததாக ஜனாதா தொழுகை இப்ப கஃபன்றது அவளா ஒரு ஆடை அழகா கிடைச்சி சொன்னா அழகான முறையில ஆடையை ஒரு மூணு ஆடையில வச்சு ஒரு சட்டை ஒரு வேட்டி முழுமையாக மூடுவதற்கு ஒரு ஆடை எடுத்து நம்ம கிடைச்சி சொன்னா அதை கொண்டு கப்பன் எட்டுக்கணும் அவ்வளவுதான் அதை தாண்டி தலப்பா கட்டுறது ஜிப்பா போடுறது அப்படிலாம் எதுவும் இஸ்லாத்தில் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும் சிம்பிளா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஆடைகளை உடுத்து வெண்மையான ஆடை சிறந்தது என்ன நவீன சொல்ற கப்பன் சிறந்த ஆடை வெண்மையான ஆடை என்பதை நவீனாசலா சொல்லியிருக்காங்கிறத அந்த செய்தியை பாக்குறோம் அடுத்ததாக ஜனாஜா தொழுகை ஜனாஜா தொழுகையில என்ன செய்யறாங்க சொன்னா யாராருக்கு ஜனாஜா தொழுகை தொலை வைக்கலாம் யாருக்கு தொலை வைக்க கூடாது என்பதெல்லாம் நம்ம சொல்லியிருக்காங்க அதான் ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஜனாஜா தொழுகை அவர் இணை வைக்காமல் இருந்தால் அவருக்கு ஜனாஜா தொழுகை தொலை வைக்கலாம் இணை வைப்பதாக இருந்தால் அவருக்கு ஜனாஜா தொழுகை இல்லை அதே போல முனாஃபிக்கா இருந்தால் ஜனாஜா தொழுகை இல்லை நம்ம போன வருஷம் சொல்ல முழு சொன்னா அப்துல்லா பின் உபயத் ஆஹ் முனாபிகா இருந்தார் இல்லையா அவருக்கு வந்து ஜனாத நபிசலாச்சு தொலை வைக்க போவாங்க அப்போ அலி அவர்கள் பிடிச்சு இழுப்பாங்க தொலை வைக்க கூடாது ஆச்சி அவனுக்கு தொலை வைக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்ப நபிகிலாச மீறி போய் தொலை வைப்பாங்க இறக்குவான் இணை வைப்பாளர்களுக்கு முனாஃபிகளுக்கு நீங்க தொலை வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு புராண வசனத்தை இறக்குவாங்கள நம்ம போன தடவை சொல்லி இருந்தோம் அதே போல இணை வைப்பது தொலை வைக்க கூடாது அஹ் முனாஃபிகளுக்கு தொலை வைக்க கூடாது தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கு ஜனாதா தொழுகை தொலை வைக்க கூடாது என்கிற செய்தியை நபீன்லா சொல்லியிருக்காங்க அதை தாண்டி என்ன என்ன செய்வாங்க நபீன்லா சிலாசன் ஒரு ஜனாஜா வந்துச்சு சொன்னா விசாரிப்பாங்க இவருக்கு கடன் இருக்குதா அப்படின்னு விசாரிப்பாங்க கடன் இருக்குது அப்படின்னு சொன்னா இந்த கடனை யாராவது ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க யாராவது ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா நபி விலா சிலாசன் தொலை வைப்பாங்க யாரும் ஏத்துக்கலன்னு சொன்னா உங்க தோழருக்கு நீங்களே தொலை வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இப்ப கடன் உள்ளவருக்கு இப்படி அப்ப இஸ்லாம் வந்து வளர்ந்து பொருளாதாரம் நிறைய வந்ததுக்கு அப்புறம் இஸ்லாம் அவரு அந்த இறந்தவருடைய கடனை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரியும் அது ஒரு வகை இன்னும் அடுத்து என்ன விசாரிப்பான் நபிகிளா சவாச ஒரு ஜனாதா வந்துச்சுன்னா ஒரு நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் விசாரிப்பாங்க நல்லவரு சொன்னா நபிளாசலா தொழ வைப்பாங்க இல்ல அவரை பத்தி வேற மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னு சொன்னா உங்க தோழருக்கு நீங்களே தொழில வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க இப்படி நபிகலா செலவாசன் ஒரு ஜனாதா வந்தா இப்படிலாம் விசாரிச்சு செய்வாங்கிற செய்தியை நம்ம பாக்குறோம் அதே போல குழந்தையாக ஒரு குழந்தை இறந்து போச்சு அந்த குழந்தைக்கு என்ன ஜனாஜா தொழு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா நவீன என்ன சொல்றாங்கன்னா விருப்பப்பட்டா தொலை வச்சுக்கலாம் ஜனாஜா தொழுங்கிறது அவங்களுக்கு இறந்து போனவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுறதா ஆஹ் இறந்து போனவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுறதா ஜனாஜா தொழுவி அப்ப இறந்து போன குழந்தைக்கு என்ன பாவம் இருக்கும் அதுக்கு என்ன நம்ம ஜனாஜா தொலை வைக்கிறது அப்படின்னு சொன்னா விருப்பப்பட்டா தொலை வைக்கலாம் இல்லைன்னு சொன்னா தொலை வைக்காமல் கூட அடக்கம் செய்து விடலாம் அப்படி அந்த ஜனாஜா சிறு குழந்தைக்கு ஜனாஜா தொழு தொலை வச்சா அந்த பெற்று அவங்களுடைய பெற்றோர் அந்த குழந்தையுடைய பெற்றோர் இருப்பாங்க இல்லையா அவங்களுக்காக பாவம் செய்யலாம் அப்படிங்கிற செய்தி நம்பிக்கை சொல்லியிருக்காங்க அதை நம்ம நாப்பம் வச்சுக்கணும் அதே போல ஒரு ஜனாசா தொழுகைக்கு எங்க நிக்கணும் கொஞ்சம் ஒரு ரெண்டு அந்த பழைய செய்தியை நம்ம இன்னைக்கு முடிச்சிருவோம் நாலே நிமிஷம் ஒரு புதிய செய்திக்கு நம்ம போயிருவோம் அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லலாம் அப்ப ஜனாஜா தொழுகை வந்து ஒரு ஆண் ஜனாஜாவாக இருந்தால் இமாம் எங்க நின்று தொலை வைக்கணும் அப்படின்னு சொன்னா இமாம் வந்து தலை மாட்டு தலை பக்கத்துல நின்று தொலை வைக்கணும் அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும் இருந்தாலும் ஒரு நினைவூட்டிருக்காங்க ஆண் ஜனாஜாவாக இருந்தால் தலைப்பகுதியில விமா தொலை வைக்கக்கூடியவர் நிக்கணும் பெண் ஜனாஜாவாக இருந்தால் அவங்க வயிற்று பகுதிக்கு நேராக நின்று ஜனாஜா தொழுகை தொலை வைக்கணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும் அதே போல ஜனாஜாவை அடக்குவதற்கான நேரம் என்ன அடக்க செய்வதற்கு ஜனாஜா தொழுவதற்கான நேரம் எல்லாம் ஆசா எந்த நேரத்தில் தொழுவணும் எந்த நேரத்தில் தொழக்கூடாது என்கிற செய்தி நபிகள் சொல்லியிருக்காங்க இப்ப நம்ம ஐந்து நேரம் தொழுகை தொழுகிறோம்ல அந்த நேரம் எல்லா நேரத்திலையும் நம்ம செஞ்சுக்கலாம் சூரியன் ஐந்து நேரம் தொழுகை எப்பெல்லாம் தொழக்கூடாதோ அப்ப அந்த நேரத்துக்கு ஜனாஜா தொழுகையும் தொலக்கூடாது சூரியன் உதிக்கிற நேரம் உச்சியில இருக்கிற நேரம் சூரியன் மறைகிற நேரம் இந்த நேரத்துல ஜனாஜா தொழுகையை தொழவும் கூடாது அடக்க செய்யவும் கூடாதுன்னு சொல்லி அப்படின்னு ஆசை சொல்லியிருக்காங்க அதை நம்ம நினைவு வச்சுக்கணும் அடுத்ததாக இன்னொரு செய்தி என்ன சொன்னா ஒரு ஜனாஜா தொழுகு இருக்கு ஜனாஜா இருக்கு அதுல இன்னைக்கு நம்ம பரவலாக பாக்குறோம் நிறைய மக்கள் இருக்குது இப்போ ஒரு இருபது பேர் வந்திருக்காங்க வச்சுக்கல ஒரு பத்து பேர் வந்து வந்திருக்காங்க ஒளி பத்து பேர்த்து என்ன செய்யறது மூணு சப்பா நிறுத்துறது ஒரு சப்புக்கு ஐம்பது பேர் நிக்கிற அளவுக்கு இடம் இருக்கும் ஆனா அந்த பத்து இருபது பேர் வந்திருப்பாங்க முப்பது பேர் வந்திருப்பாங்க அந்த முப்பது பேர்த்து மூணு சஃபா நிறுத்துறது ஏன்னா மூணு சஃப் அளவுக்கு ஆள் வந்து சொன்னா அந்த ஜனாஜா அவங்களுக்கு வந்து சொர்க்கம் கிடைச்சிருவாங்க பா மன்னிக்கப்பட்டுரும் அப்படி நபி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வர ஆட்களை வந்து மூணு சப்பா நிக்க வைக்கிறது ஆனா நவீக சாசன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா அவங்க இருந்தது எந்த பள்ளி மதினா பள்ளி அது பெரிய பள்ளி அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க சொன்னா இந்த மூணு சஃப் அளவுக்கு பெரும் கூட்டம் வந்து இந்த ஒரு ஒரு ஜனாஜாவுக்கு தொலை தொழில் தொலை வைத்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வாள் ஆனால் அவரை அவரை எல்லாம் மன்னிப்பா மன்னிக்காமல் இருப்பதில்லை என நவீகம் சொல்லியிருக்காங்க அப்ப அந்த பெரு கூட்டம் எவ்வளவு என்பதை ஆயிசா என்ன நம்பர்ல சொல்றாங்க நம்பர்ல ஆயிசா வந்து இன்னொரு அதிச நம்பராவே சொல்றாங்க எந்த அளவுக்கு நம்பரா சொல்றாங்கன்னா நூறு பேர் கொண்ட ஒரு பெரும் கூட்டம் ஒரு ஜனாஜாவுக்கு தொழுதால் அவரின் பாவத்தை அவர் பாவ மன்னிப்பு கேட்டால் அவர் பாவத்தை மன்னிக்காமல் இருப்பதில்லை ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னா நாற்பது பேர் அந்த நாற்பது பேர் எப்படி இருக்கணும் இணை வைக்காதவளாக அல்லாவுக்கு எந்த வகையிலும் இணை வைக்காதவளாக இருந்தால் நாற்பது பேர் அவருக்காக பிரார்த்தனை செய்தால் ஜனாதா தொழுவில் கலந்து கொண்டால் அவர் அவரை அல்லா மன்னிக்காமல் இருப்பதில்லை அவருடைய சிவாரசை அல்லா ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை என்கிற செய்தியையும் இருக்கிறது குறைஞ்சபட்சம் நாற்பது பேர் இருக்கணும் அந்த நாற்பது பேர் எப்படிப்பட்டவளா இருக்கணும் அல்லாவுக்கு இணை வைக்காமலாக இருந்தான்னு சொன்னா நிச்சயமாக அந்த அவர்கள் அல்லாஹ் இடத்துல அந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்றாங்க அதோட என்னன்னா அந்த நாற்பது பேர் வந்து வந்து என்ன இன்னைக்கு நம்ம தொழுகை பாக்குறோம் தொழுக இமாம் அல்லாஹ் அக்பர் சொல்லுவாரு அடுத்த பத்து செகண்ட் தான் நாலு தக்பீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி முடிச்சிருவாரு இவ்வளவுதான் ஜனாஜா தொழுக ஆனா ஒரு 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 இறந்து போன ஒரு மனிதனுக்காக நம்மோடு ஒரு நாற்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் எழுபது ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு உறவுக்காரராக இருக்கலாம் அல்லது கூட பிறந்தவராக இருக்கலாம் அல்லது சகோதரனாக இருக்கலாம் அவருக்காக நம்ம இறுதியாக செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்மோடு வாழ்ந்த ஒரு மனிதனுக்காக இறுதியாக நம்மால் சென்ற அடுத்த உறவு காலம் அவங்க குடும்பத்தார்தான் அடுத்தடுத்து ஏதாவது செய்ய முடியும்னா செய்ய முடியும் ஆனால் நம்ம போயிருக்கோம் ஒரு ஐம்பது பேர் போயிருக்கோம் நூறு பேர் போயிருக்கோம் இரநூறு பேர் ஆயிரம் பேர் போயிருக்கேன்னு வச்சுங்க அந்த ஆயிரம் பேரும் இறுதியாக அந்த உடலுக்கு செய்யக்கூடிய இறுதி கடமை என்ன ஒரு முக்கியமான கடமை அவர் ஒரு அடுத்து மறுமை வாழ்க்கையை சந்திக்க இருக்கிறார் ஒரு கபூருடைய வாழ்க்கையை சந்திக்க இருக்கிறார் அந்த கபூருடைய வாழ்க்கை அவருக்கு லேசாக வேண்டும் அவர் கருப்பு கபூருடைய வேதனையை லேசாக வேண்டும் அந்த கேள்வி கணக்கு அவர் லேசாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த நூறு பேரும் இருநூறு பேரும் கலந்து கொண்டவர்கள் உல தூய்மையோடு இறைவா எங்களோடு வாழ்ந்த இந்த மனிதர் இவருடைய பாவத்தை மனிச்சுடு ஒரு கபருடைய கபரை விசாலமாக்கி விடு இவர் கபருடைய வேதனையை லேசாக்கி விடு என்று உழப்பூர்வமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய இறுதி நேரம் நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பு அந்த மனிதருக்காக நமக்கு கிடைத்திருக்கிற இறுதி வாய்ப்பு அதை எவ்வளவு அழகான முறையில் பயன்படுத்தணும் ஆனால் இன்றைக்கு யாரும் அப்படி பயன்படுத்துவதே இல்லை ஜனாஜா தொழுகையில போய் நின்ற சொன்னா நீங்க என்னடா வெண்மை நீங்க பத்து இருபது என்ற தூரம் முடிஞ்சு போயிரு தொழுகு நாலு நாலு தகுப்பேர் ஒனிஞ்சிருக்கும் அப்ப அதில் என்ன பயன் அந்த ஜனாதாவுக்காக நாம் ஒரு ஒருவர் இறந்ததற்காக நாம் நம்மால் ஒரு நீ கண்ணீர் கூட ஒடிக்க வேண்டாம் ஒரு கவலை கூட பட வேண்டாம் இறுதியான நேரம் அந்த இறுதி நேரத்துல அந்த மறுமை வாழ்க்கையை சந்திக்க இருக்கக்கூடியவருக்காக நம்ம உலகூர்வமாக ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டாமா அதுதானே நமக்கு இறுதி கிடைக்க இருக்க ஒரே ஒரு வாய்ப்பு அதை கூட சரியாக இந்த சமுதாயம் பயன்படுத்துவதில்லை எனவே நாம ஒரு ஜனாதா தொழுகை நம்முடைய கையில் இருந்துச்சு சொன்னா அது வேற அஜர்த்து வேற புரிச்சுக்கு வராது பெரும்பாலான இடங்களில் அஜர்த்து நான் தான் தொலை வைப்பேன் வைப்பாரு ஆனால் வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுவான்னு சொன்னா அடுத்தவன் குடும்பத்துல நீ தலைமை தாங்காத அடுத்தவனோட குடும்பத்துக்கு நீ தலைமை தாங்காத அவனுடைய குடும்பத்துக்கு அவன்தான் தலைமை தாங்கணும் அப்ப என்னுடைய தாய் இறந்து விட்டால் என்னுடைய தந்தை இறந்து விட்டால் அல்லது என்னுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர் இறந்து விட்டால் அதற்கு நான் தான் பொறுப்பாளி நான் போய் அங்கு நின்று தொலை வைச்சால்தான் நான் அவருக்கு மறுமை வாழ்க்கைக்காக தமிழைய வாழ்க்கைக்காக நான் என்னுடைய உளப்பூர்வமாக நான் பிரார்த்தனை செய்ய முடியும் யாரோ வந்து நிச்சயமாக அல்லாஹ் அல்லா அல்லாஹக் ரமத்து அதுல எந்த ஒரு கடுகளவும் நன்மை இருக்காது அதனால யார் குடும்பத்தார்களோ அவர்கள் தொலை வைக்கணும் நாம் இங்க தொலை வைக்க யாரா இருந்த சொன்னா நம்மளால முடியாது யாரும் கூடாது நமது குடும்பத்தார்கள் யாரும் இறந்து விட்டால் அவர்களுக்காக நாம் தொலை வைக்கணும் ஓகப்பூர்வமாக தொலை வைக்கணும் இறுதியாக அவர்களுக்கு கபூருடைய கபூரிலே இருக்க வாழ்க்கை லேசாவதற்கும் அவர்கள் நண்பர் கிடைப்பதற்கும் நாம பிரார்த்தனை செய்யணும் அது உலபூர்வம் பிரார்த்தனையாக இருந்தால் நிச்சயமாக நல்லா ஏற்றுக்கொள்வான் என்கிற செய்தியோடு நம்ம போன வருஷம் நம்ம பார்த்துருக்கோம் மின்சால நாளையிலிருந்து புதிய செய்திகள் ஜனாதார தொழுகையுடைய முறைகளை இன்ஷால்லா நாளையிலிருந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் அதை நம்ம பார்ப்போம் சார்